Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனுக்கு தீமை செய்யும்படியாக, அவனை பகைக்கும்படியாக, அவன் மேல் இருந்த கர்த்தருடைய திட்டத்தை பற்றி அவர்கள் அறியாதபடி அவனுக்கு தீங்கு செய்தார்கள். அவனை குழியிலே போட்டு விட்டார்கள். இஸ்மவேலர்கள் அவர்களை அடிமையாய் விற்று போட்டார்கள். இப்பொழுதும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உடன் பிறந்தவர்கள் கூட, நம்மோடு பேசுகிறவர்கள் கூட, நம்மோடு பழகுகிறவர்கள் கூட நம்முடைய வாழ்க்கைக்கு தீங்கு செய்ய நினைக்கிறார்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, தகப்பனும் தாயும் கூட சில நேரங்களில் நம்மை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் நீங்களும் நானும் நம்புகிற இயேசு ஒரு நாளும் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. ஒருவேளை உங்கள் மேல் ஆண்டவருடைய பிரியம் இருக்கும் பொழுது, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, எல்லா மனுஷனையும் ஆண்டவர் நேசிக்கிறார். ஆனால் எந்த ஒரு மனிதன் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில யாராகிலும் தீமை செய்ய நினைத்தாலும் தீமையே செய்தாலும் அந்த தீமையை நன்மையாக ஆண்டவர் மாற்றி விடுகிறார். என் அன்புக்குரியவர்களை, நீங்கள் யார் மேலும் கோபப்பட வேண்டாம், எரிச்சல் அடைய வேண்டாம். நீங்க மாத்திரம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடங்க, ஆண்டவருடைய வழிகளை நடக்க தீர்மானம் பண்ணுங்க. உங்களுக்கு எந்தெந்த விதத்துல தீங்கு செய்கிறார்களோ அது எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வுக்காக, ஆசீர்வாதத்திற்காக, மேன்மைக்காக கர்த்தர் அதை நன்மையாய் மாற்றி விடுகிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம். தேவனிடத்துல நம்பிக்கையாயிருங்க, இயேசுவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்க. இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள், தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு, நீ உண்மையாகவுமே தேவனிடத்துல அன்பு கூறும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த வரு உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எல்லா தீமையையும் நன்மையாக மாற்றி விடுவார். நீங்க பயப்படவே வேண்டாம். நீங்க கர்த்தரிடத்துல, இயேசுவினிடத்துல அன்பு வைங்க, அவருடைய வழிகளில நடங்க. அந்த எல்லா தீமையையும் உங்களுக்கு நன்மையாய் முடிய பண்ணுவா. சமாதானம் உங்களோடு இருப்பதாக. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அருமையான அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை இவருடைய வாழ்க்கையில அநேகரால், உடன்பிறப்புகளால், நண்பர்களால், ஆண்டவரை உடன் வேலை செய்கிறவர்களாய், ஆண்டவரை யாரிடத்திலிருந்தாகிலும் இவர்கள் ஒருவேளை இவர்களுக்கு தீமை வந்திருக்கலாம், பலவீனங்கள் வந்திருக்கலாம், அவமானங்கள் வந்திருக்கலாம். அதையவே நீர் நன்மையாய் மாற்றி வெகு ஜனங்களை உயிரோடு காப்பாற்றக்கூடிய அளவில கர்த்தர் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் நன்மையாய் அவருடைய வாழ்க்கையை நீர் மாற்றி விடுகிற தெய்வம் என்பதை யோசேப்பினுடைய வாழ்க்கையில நாங்கள் கண்டு கர்த்தரை துதிக்கிறோம். அதே போல உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அந்த அற்புதங்கள் நடக்கட்டும். வெகு ஜனங்களுக்கு, அவருடைய குடும்பத்திற்கு, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நன்மையாய் முடிய பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.